உணவில் எவ்வளோ பிரச்சனை இருக்குதுங்கிறத பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? ஒரு கல்யாண வீட்டுக்கு போவான். ஒரு 1000 ரூபா மொய் எழுதுவான். மணமக்களை நல்லா வாழ்த்துவான். 100 ஆண்டு காலம் வாழ்க, 16 பெற்று பெருவாழ் வாழ்க, எப்பா என்னை கல்யாணத்துக்கு கூட்டப்பா, ரொம்ப சந்தோஷம்பா அப்படின்னுவான். பந்திக்கு வந்து போவான். எவ்வளோ வீணாக போயிட்டான் பாருங்களேன். அந்த காலத்தில் பந்தியில் எல்லாரையும் உட்கார வச்சு அப்புறம் இலையை போட்டு அப்புறம் ஸ்வீட்டை கொண்டு வந்து வச்சு சாப்பாடு போட்டுட்டு இருந்தான். இப்போ அப்படி இல்லை, ஆட்டு மந்த மாதிரி ஆக்கிட்டான் நம்மளை. முதலே இவர் எல்லாத்தையும் போட்டு வச்சுருவாரான். அதுக்கப்புறம் கதவை திறந்து விட்றான். நம்ம கூட்டமாக உள்ளே போய் அதுவும் அடிச்சுக்கிட்டு போய் சீட்டை பிடிக்கிறான். இந்த காலத்தில் இது எவ்வளோ பிரச்சனை உண்டாக்குதுங்கிறத நான் எளிமையாக சொல்கிறேன், நீங்கள் கேட்டுங்களேன். அதுக்கப்புறம் நீங்கள் கல்யாணத்தில் சாப்பிட்றீங்களா இல்லையாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிங்க. நான் பொதுவாக மொய் மட்டும் எழுதிட்டு வந்துடுவேன், சாப்பிட்ற வேலையை வச்சுக்கிறது இல்லை. இவன் மாட்டு வந்து போட்டு வச்சுருவான் 32 வகை சாப்பாடு. எல்லாம் வந்து சொந்தக்காரெல்லாம் வந்திருக்காங்க, நம்ம வசதியை காட்டுவோம் அப்படின்னு சொல்லி 32 வகை சாப்பாடு. நம்ம பிள்ளைகளெல்லாம் நல்லா வாழ்த்திட்டு போகணும், ஒரு 10,000 பேர் வந்தான் இந்த வாழ்த்துக்களே நம்ம பிள்ளைகளை நல்லா வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் வந்த 10,000 பேரில் 8,000 பேர் திட்டிகிட்டே போயிடுவான். எப்போ? வீட்டுக்கு போன பிறகு. எதற்கு ஒருத்தன் உட்காந்துருப்பான், இவன் போய் உட்காருவான். உணவெல்லாம் பார்ப்பான். வாழைக்காய் கூட்டு இருக்கும், இல்லை பொரியல் இருக்கும், உருளைக்கிழங்கு வறுவல் இருக்கும். இதெல்லாம் பார்த்த உடனே சாப்பிட்டா வாய்வு நமக்கு முட்டு வலி வரும், ஏற்கனவே முழங்கால் வலியில் இருக்கும், டாக்டர் வேறு இந்த உருளைக்கிழங்கு சாப்பிட வேணான்னு இருக்காரு, ஏற்ற மாதிரி உட்காந்துக்கிட்டு நம்மளையே பார்க்குறான், இதெல்லாம் சாப்பிடாம வச்சோம்னா பணம் செருக்குன்னு சொல்லுவானோ. அவன் யாருன்னே இவனுக்கு தெரியாது. எதிர்க்கு உட்காந்துருக்கானே அவன் சொந்தக்காரனும் இல்லை, இவனும் இல்லை, நண்பரும் இல்லை, ஒருத்தருமே தெரியாது. அவன் மூஞ்சியை இவன் பார்ப்பான். அவன் இவனை பார்க்குறானாங்கிறது கூட இவனுக்கு தெரியல, நம்மளை தான் பார்க்குறானோ அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஒத்து வராதுன்னு இவனுக்கே தெரியும். பச்சை பட்டாணி போருக்கும், அதை சாப்பிட்டோம்னா வாயுன்னு தெரியும், கத்திரிக்காய் இருக்கும் அரிப்புன்னு தெரியும், தோல் வியாதி வேற இருக்குது. ஆனால் அவன் மூஞ்ச பார்த்து நம்மளை ஏதாவது நினச்சிருவான்னு இவனே நினச்சிக்கிட்டு 32 வகையும் சாப்பிட்ருவான். சாப்பிட்டு முடிச்சுட்டு சரிப்பா நம்ம ஒன்றும் சொல்ல மாட்டான், உணவை வேஸ்ட் பண்ணல அப்படின்னு நம்மளை நல்லபடியாக நினைப்பான் அப்படின்னு இலையை இப்படி மடித்து வச்சுட்டு இவர் வீட்டுக்கு போயிடுவார். 1000 ரூபா மொய் வர எழுதியிருக்கான். வீட்டுக்கு போய் நைட்டு அப்படியே அரிக்க ஆரம்பிக்கும். வயிறு கடபடா கடபடா அப்படின்னும்.
அது இந்த கல்யாணத்துக்கு போகாம இருந்திருக்கலாம். சனியம் பிடிச்ச கல்யாணத்துக்கு போய் 1000 ரூபா மொய் வேற எழுதி இந்த கத்திரிக்காயெல்லாம் வேற சாப்பிட்டு அவன் யாருன்னு தெரியல, அவனை பார்த்து நம்ம சாப்பிட்டோம், என்னத்துக்கு இனிமேல் கல்யாணத்துக்கெல்லாம் போகக்கூடாது, சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கல்யாணத்துக்கு இதே வேலை தான் நடக்கும். இதுதான் உணவை தேர்ந்தெடுக்காமல் சாப்பிடுவது. தன் உடம்புக்கு ஒவ்வாது என்று தெரிந்தும் அடுத்தவர்கள் கோபித்துக் கொள்வார்களே, அடுத்தவர்கள் மனம் நோகுமே என்று தெரிந்து அதையே காரணம் காட்டி உணவை சாப்பிட்டுட்டு நோயை வரவழைத்துக் கொள்வது. உனக்கு ஒவ்வாது என்று தெரிந்த உணவை எக்காரணத்தை கொண்டும் நீ சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் உன் உடம்புதான் கேடு அடையும். அவன் யாரோ, அவன் உன் சொந்தக்காராக இருந்தாலும் சரி, உனக்கு கத்திரிக்காய் பிடிக்கவில்லை, சாப்பிடாதே. ஏன் சாப்பிடுகிறாய்? உருளைக்கிழங்கு சாப்பிட்டால் உனக்கு வாயு தொல்லை வரும், முட்டு வலி அதிகமாகும் என்றால் சாப்பிடாதே. அவனுக்காக வாழ்கிறாயா, உனக்காக வாழ்கிறாயா? உணவு உனக்காகத்தானே, உன் உடம்பு தானே. உன் உடம்பில் சட்டை போட்டுக் கொண்டிருக்கிறாய், சட்டை பாக்கெட்டில் 10 ரூபாய் பணம் இருக்கிறது, மனைவி உரிமையாக எடுத்துக் கொள்கிறாள். அதே மனைவி 40-50 ஆண்டு காலம் உன்னோடு குடும்பம் நடத்துகிறாள், கை வலிக்கிறது என்று சொன்னால் அழுத்தி வேண்டாம் விடுவாள். அந்த கைவலியை அவள் எடுத்துக்கொள்ள முடியாது. இதை நாம் நினைத்து பார்ப்பதே இல்லை. நோய் என்பது அவனவனுக்கு. அந்த நோயை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் உணவில் கவனம் செலுத்த வேண்டும். திருமணத்துக்கு போனீர்கள், மொய் எழுதினீர்கள், உணவை பார்த்தீர்கள், உனக்கு ஒவ்வாத உணவுகள் இருக்கிறதுனால் தள்ளி வைத்து விடுங்கள், தாராளமாக தள்ளி வைத்து விடுங்கள். உனக்கு வேண்டிய உணவை மட்டும் சாப்பிட்டு வாருங்கள். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை. உணவை வீணடித்து விட்டானே என்று அவன் சொல்லுவான் என்று எல்லா உணவையும் சொல்லி நீங்கள் சாப்பிட்டு விட்டால் உங்கள் உடம்பு தான் கெட்டு போய்விடும். 1000 ரூபாய் மொய் எழுதிட்டு வயிற்று வலியோடோ அரிப்போடோ டாக்டர் போய் 5000 ரூபாய் செலவழிக்கிறது புத்திசாலித்தனமா? சிந்தித்து பாருங்கள் தோழர்களே. எங்கே விருந்துக்கு சென்றாலும் விருந்து மருந்து 3 நாள் என்று சொன்னான். அந்த காலத்துல விருந்துக்கு அழைப்பாங்க. இந்த ஜமீன்தாருங்க பெரியவங்க எல்லாம் பெரிய பெரிய வீட்டுல எல்லாம் விருந்துக்கு அழைப்பாங்க. ஒருத்தரை விருந்துக்கு அழைக்கிறோம்னா அவர் என்ன சாப்பிடுவாருன்னு முதல்ல ஆளை வச்சு தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் அவர் விருந்துக்கு வருவார். அந்த பெரிய மனுஷன் அப்படி வரும்பொழுது அவருக்கு என்ன உணவு பிடிக்குமோ அதையே சமைத்து வைத்திருப்பார்கள். அவர் சொல்வாரு, அடடே மாப்பிள, என்ன எல்லாம் எனக்கு பிடிச்ச சாப்பாடா செஞ்சு வச்சிருக்க, பரவாயில்லையே, ஏதோ தெரிஞ்சு வச்சிருக்கையா நம்மளை பத்தி அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியாக உணவை அருந்துவார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. தன் பகட்டையும் தன்னுடைய பண ஆசையையும் பணம் கொழுத்திருக்கிறது என்கின்ற விஷயத்தை எல்லாம் இந்த உலகுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக விருந்து படைக்கிறார்கள். அந்த விருந்தில் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை.
ஒருவனுக்கு உணவளிக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு என்ன உணவு தேவைப்படுகிறது, அவனுக்கு என்ன பிடிக்கும் என்று தெரிந்து கொண்டு உணவளிப்பதுதான் தமிழருடைய மாண்பு. அந்த மாண்பு இப்பொழுது இல்லை. நீங்கள் யாருக்கு உணவளித்தாலும் சரி, அவனுக்கு கெட்டுப்போன உணவுகளை அளிக்காதீர்கள், அவனுக்கு பிடிக்காத உணவுகளை அளிக்காதீர்கள். அவனுக்கு என்ன பிடிக்குமோ, அவன் உணவு எதற்காக உணவை கேட்டான்? பசிக்காக கேட்டான். அந்த பசிக்காக கேட்கும் பொழுது அவனுக்கு பிடித்த உணவை நீங்கள் அளித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். நன்மை என்றால் என்ன? அன்னம் அளித்தால் கிடைக்கக்கூடிய நன்மை. அப்படிப்பட்ட பழக்கத்தை கொண்டு வாருங்கள். உணவை தயவு செய்து திணிக்காதீர்கள். இந்த உணவு திணிப்பு என்பது நம் வீட்டிலேயே நடக்கிறது, நம் வீட்டிலேயே நடக்கிறது. எப்படி நடக்கிறது என்பதை நாளை சொல்லுகிறேன். இது ரொம்ப டேஞ்சரஸ், வீட்டில் நடந்துட்டு இருக்கிறது. அந்த ரொம்ப டேஞ்சரஸான சமாச்சாரத்தை நாளைக்கு சொல்றேன் பாருங்க உங்களுக்கு.